கற்பு அப்படிங்கிறதுக்கு பெரியார் சொன்ன தீர்வு என்ன, பாரதி சொன்ன தீர்வு என்னன்னு பார்க்கணும். பெரியார் அவர்கள் பெண்களுக்கு என்ன செஞ்சார் அப்படிங்கிறதையும் Modi அவர்கள் பெண்களுக்கு என்ன செஞ்சாருங்கன்னு நீங்க பொருத்தி பாருங்க.
Modi அவர்கள்.
நான் நல்ல நாள்ல அதை பத்தி ஒரு விமர்சனமா என்னோட கருத்தை வைக்க விரும்பலன்னு சொல்லி சொன்னேன், அவ்வளவுதான். பெரியார் அவர்கள் பெண் விடுதலை பற்றிய வேறுபட்ட பார்வை வச்சிருந்தார். அவர் வந்து அதுல வந்து எப்படி செயல்பட்டார் அப்படிங்கிறது நிறைய புத்தகங்கள் இருக்குது. நம்ம வந்து ஒரு மறைந்த தலைவரை பத்தி தேவையில்லாம வம்படியா நான் வந்து ஒரு கருத்து சொல்ல விரும்பல. ஒரு சந்தர்ப்பம் வரும்போது நம்ம சொல்லுங்கிற வேற விஷயம். வம்படியா போயிட்டு வந்து அவர் என்ன செஞ்சார், அவர் என்ன செஞ்சாருங்கிறது ஆனைமுத்து அவர்களுடைய புத்தகத்துல இருக்கு. பெரியாரால் சரிபார்க்கப்பட்ட புத்தகம். ஆனைமுத்து அவர்கள் பெரிய பெரியாருடைய வரலாறு எழுதியிருக்கிறார். அது வந்து பெரியார் பெரியாரான்னு ஒரு புத்தகம் இருக்கு. நிறைய புத்தகங்கள் இருக்கு. எல்லாமே ஆவணப்படுத்தப்பட்ட ஆதாரங்கள். கற்பு பற்றி, விதவை திருமணம் பற்றி, பலதார மணம் பற்றி, இதெல்லாம் பற்றி பெரியார் என்ன சொல்லியிருக்காரு நீங்க தயவு செய்து பார்க்கணும். சேலம் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை பார்க்கணும். அப்ப பெண்களை பற்றிய பார்வை என்ன வந்துச்சு? அதே சமகாலத்தவராக அவருக்கு ரொம்ப முன்னாடியே உயிரிழந்து விட்ட பாரதியாருடைய பார்வை என்னவா இருக்குன்னு பார்க்கணும். கற்பு அப்படிங்கிறதுக்கு பெரியார் சொன்ன தீர்வு என்ன, பாரதி சொன்ன தீர்வு என்னன்னு பார்க்கணும். பெண் விடுதலை, பெண் கல்வி பத்தி பெரியார் சொன்னது என்ன, பாரதி சொன்னது என்னன்னு பார்க்கணும். அந்த ரெண்டு வித்தியாசம். அப்படிலாம் இருக்கும்போது நீங்க வந்து இவ்வளவு தூரம் வந்து Modi யோட கம்பேர் பண்ண அர்த்தமே இல்லை. Modi நான் ஏற்கனவே மேடையில் சொன்னது போல பெண்கள் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீயை தள்ளுபடி பண்ணார். பெண்களை வந்து ஊராட்சி தலைவராக தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தார், சிறப்பு நிதி கொடுத்தார். பெண்கள் ஆபரேஷன் சிந்தூருங்கிறது பெண்களுக்கான பெயராகவே வைக்கப்பட்டது. ஆபரேஷன் சிந்தூருங்கிறது பெண்கள் வந்து வடமாநிலங்கள்ல நம்ம ஊர்ல வந்து எப்படி நெத்தியில திலகம் வச்சிருப்போமோ அதை மாதிரி வைக்கக்கூடிய சிந்து வகுடுல வைக்கக்கூடியது. அப்ப திருமணமான பெண்கள் மட்டும் தான் வைப்பாங்க. அவர்களுக்காகவே கொண்டு வரப்பட்ட ஸ்கீம் அது வந்து பெண்களுடைய கழிப்பறை ஸ்கீம் யாருக்காக கொண்டு வந்தாருன்னு நினைக்கிறீங்க? இந்த திறந்த வெளி கழிப்பறையில போக வேண்டிய நிலைமை வட மாநிலங்கள் நிறைய இருக்கு. தமிழ்நாட்டிலையும் கொஞ்சம் இருந்துச்சு, வட மாநிலம் அதிகமா இருந்துச்சு. அவர்களுக்காகவே கொண்டு வந்த ஸ்கீம் கழிப்பறை ஸ்கீம். அப்படி ஒவ்வொன்று ஒண்ணு பெண்களை பார்த்து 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 இன்னும் சொல்லணும்னா இந்த ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்து அன்னைக்கு பெண் குழந்தைகள் 6 மணிக்கு மேல வெளியே போனீங்கன்னா எங்க போற, போகக்கூடாது, விளக்கு வச்ச நேரம் சொல்லி சொல்றீங்களே, அதே மாதிரி ஆண்கள் நீங்க கேட்டிருக்கீங்களான்னு கேள்வி எழுப்பினது பாரத பிரதமர். இந்த கேள்வியை India வில் வேற யாரும் எழுப்பினது கிடையாது. இதற்கு முன்னாடி யாரும் இல்லை. பெண்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு நீங்க கணக்குகளை ஆண்களுக்கு சமமாக்கிறீங்களா கேள்வி எழுப்பினது பாரத பிரதமர். பெண்களுக்கு அவர் வந்து எவ்வளவு செஞ்சிருக்காரு, தாய்மார்கள் பூரா புரிஞ்சிருக்காங்க. ட்ரிபிள் தலாக் பெண்களை மையப்படுத்திய சட்டம், இஸ்லாமியர்களை மையப்படுத்திய சட்டம் அல்ல, இஸ்லாமியர்கள் குறிவைத்த சட்டம் அல்ல. ஏன்னா அந்த ட்ரிபிள் தலாக்ல வேற யாரும் வழக்கு போட முடியாது. அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய குடும்பத்தினர் தவிர வேற யாரும் வழக்கு போட முடியாது. அது பெண்களுடைய சேஃப் கார்டுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம். இப்படி பெண்களுக்கு அவர் செஞ்சது பெரிய பட்டியல் போடலாம். பெரியார் அந்த அளவுக்கு செய்யலைங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.